திருவாரூர் நகர பகுதியில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான ரூபாய் 1 கோடி மதிப்புடைய இடத்தினை திருவாரூர் அறநிலையத்துறை அதிகாரிகள் தனி நபரிடமிருந்து மீட்டு சீல் வைத்தனர். தமிழகம் முழுவதும் அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பு நிலங்கள், மனைகள் மற்றும் வாடகை செலுத்தாத இடங்கள் போன்றவை சம்பந்தப்பட்ட கோவில் அலுவலர்கள் மூலம் மீட்கப்பட்டு அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம் என பெயர் பலகை வைக்கப்பட்டு வருகிறது. அதன்படி திருவாரூர் நகர பகுதியான விஜயபுரத்தில் உள்ள ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடம் 2556 சதுர அடி காலிமனை தனிநபர் வசம் இருந்துள்ளது. அவர் வாடகை நிலுவை ரூபாய் 13,65,537 நீண்ட காலமாக செலுத்தாததால் நீதிமன்ற உத்தரவின்படி இடத்தை அறநிலையத்துறையினர் ஒப்படைக்க அறிவித்துள்ளனர். தொடர்ந்து தனிநபர் இடத்தை ஒப்படைக்காததால் திருவாரூர் அறநிலையத்துறை உதவி ஆணையர் சொரிமுத்து, கோவில் செயல் அலுவலர் சண்முகராஜ், ஆய்வாளர் சாந்தி ஆகியோர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை மீட்டு பூட்டி சீல் வைத்தனர். மேலும் அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம் அந்நியர்கள் யாரும் பிரவேசிக்க கூடாது, மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிப்பு பலகை வைத்தனர். அறநிலையத்துறையினர் கோவில் இடத்தை மீட்டு பூட்டி சீல் வைத்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.